இருக்கின்றாலே கொடுக்கலாமாடா?
ஒருபோதும் கொடுக்க வேண்டாம் அண்ணே.
ஏண்டா ஏண்டா?
அண்ணே, முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் தெரியுமா?
ஆஹ் என்ன சொல்லியிருக்காங்க?
சீறி வரும் பாம்பை நம்பினாலும் சிரிக்கிற பெண்ணை ஒருபோதும் நம்பக்கூடாது என்றே சொல்லியிருக்கின்றார்கள்.
அப்படி சொல்லுங்க.
ஆமா, ஆ,
அது மட்டும் இல்லப்பா, ஆலகால விஷத்தை நம்பலாம், ஆற்றையும் பெரும் காற்றையும் நம்பலாம், மூலம் ஆமதை யானை கொல்லும் வேங்கை புலியை நம்பலாம்,
என்ன? ஆமா. ஓஹோ,
நம்பலாம்
காலனார் விடும் தூதர் கள்வர் வேடர் மறவரை நம்பலாம்.
நம்பலாம்.
ஆனால் சேலை கட்டிய மாதரை நம்பியவர் தெருவில் நின்று தேங்கி திவைப்பரே.
அடி
அப்ப சேலை கட்டி வேணா நம்ப கூடாதா?
ஒருபோதும்
இந்த சுடிதார் போட்டு வேணா நம்பலாமானே?
சுடிச்சோறு போட்டா என்ன, பழைய சோறு போட்டா என்ன, பெண்களை நம்ப கூடாது. நான் சொல்லல, விவேக சிந்தாமணிங்கிற ஒரு உயரிய உன்னதமான நூல் சொல்லுது.
ஆ,
வெம்புவாள் விடுவாள் பொய்யே, மேல்விழும் தழுவாள் பொய்யே,
பொய்யே பொய்யே
ஆமா.
தம்பலம் தென்கிறேன் என்பாள் பொய்யே, கூடவே சாகுறேன் என்பாள் பொய்யே, அம்பிலும் கொடிய கண்ணுடையாள்.
பொய்யே. ஆமா.
எப்படி அன்பை விட அம்பிலும் கொடிய கண்ணுடையாள் ஆயிரம் சிந்தை படைத்தவளை நம்பியவர் யாவரும் நாயக்கடையாவார்கள்.
அதனால்
அன்னை, பொதுவாகவே பெண்களை நம்பக்கூடாது என்று ஒரு கோட்பாடு இருக்கு.
உம் ஆனால் இந்த பெண்ணை பார்க்கும்போது நல்ல குலப்பெண்ணாகவே காணப்படுகின்றாள்.
ஆஹ் ஆமா, அட அட
அமிர்தம் வாங்கி சாப்பிட்டால் இந்த பெண்ணுடைய கையால் தான் அமிர்தத்தை வாங்கி சாப்பிட வேண்டும்.
ஆஹ் நிச்சயமாக நிச்சயமா என்று சொல்லி
அப்படி என்று அசுரர்களும் தெய்வாதிகளும் சொல்லிக் கொண்டிருக்க
மாயவனாரை பெண்ணென்றே முழுமையாக நம்பினார்கள்.
பெண்ணின் கரத்திலே அமிர்தத்தை கொடுத்தார்கள்.
வாங்கிய மாயவனாராகப்பட்ட மாயமோகினி என்னம்மா கூறுகின்றாள்?
அப்பா அசுரர்களே, நான் உங்களுக்கு அமிர்தமானது பங்கு வைத்து தர வேண்டும் என்று சொன்னால் ஒரு நிபந்தனையானது உள்ளது.
அம்மா, வேண்டுமானால் என்னம்மா நிபந்தனை?
ஒரு கையை கட்டி ஒரு கையை நீட்டி இரண்டு கண்களை மூட வேண்டும்.
சரி, ஆகா, ஏம்மா நிப்பாட்டு.
என்ன?
ஒரு கையை கட்டி என்றாய், ஒரு கையை நீட்டி என்றாய், இரண்டு கண்களையும் மூட வேண்டும் என்றாயே, அங்குத்தான் ஏதோ மர்மம் புதைந்துள்ளது.
ஆமா. உம் ஒரு மர்மமும் கிடையாது.
நாங்கள் கண்களை மூடி அமைதி காத்திருக்கக்கூடிய தருவாயில் நீ அமிர்தத்தை கொண்டு சென்று விட்டால் நிச்சயமாக
உம் ஒருபோதும் கொண்டு செல்ல மாட்டேன். ஆனால் ஒன்று, கடைசியில் கண் விழித்தோர் என்னை திருமணம் முடித்துக் கொள்ளலாம்.
என்ன திருமணமா?
ஆமா.
திருமணம் என்ற வார்த்தையை கேட்ட மறுகணம் எண்ணுகின்றார்கள் அசுரர்கள். அண்ணா, அமிர்தம் என்னடா பொல்லாத அமிர்தம், இம்முறை இல்லாத போனால் இன்னொரு முறை.
என்னடா? ஆமா. உம்
ஆனால் இவ்வளவு அழகு கொளித்த பெண்ணை விட்டு விட்டு எங்கே சென்று தேடப் போகின்றோம்?
அதானே.
எனக்கு என்னவோ அந்த பெண் சொல்றது சரின்னு படுதுடா.
அப்படி என்று அசுரர்களும் தெய்வாதிகளுமாக வரிசையாகவே அமர்ந்தார்கள்.
ஆஹ் அப்படி மாயவனாருடைய வாக்கை வேத வாக்காக நம்பினார்கள்.
ஆமா.
இருதரத்தாரும் வரிசையாக அமர்ந்தார்கள்.
பார்த்தார் மாய கண்ணனானவர் என்ன செய்கிறார் என்றார்.
அப்படி இதுதான் தக்க தருணம் என்று எண்ணி என்னம்மா செய்கின்றார்?
தேவ அமிர்தத்தை கையெடுத்தார்.
அப்படி
தெய்வாதேவர்களுக்கு அமிர்தத்தை பங்கு வைத்துக் கொடுத்து விட்டார்.
சபாஸ், தேவாமிர்தமும் தீர்ந்தது.
தேவர் வரிசையை முடிந்தது. மாய கண்ணனோ மாயமாகவே மறைகின்றார்.
கண்ணை மூடி அமைதி காத்திருந்த அசுர கூட்டத்திலே ஒருவன் கண்ணை திறந்து பார்க்க பெண்ணை காணவில்லை.
பார்க்க.
தேவர்கள் அமிர்தத்தை சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை கண்ணிலே கண்டார்கள்.
ஆமா.
ஆத்திரத்தின் உச்சத்திற்கே சென்ற அசுரர்கள் என்னம்மா செய்கின்றார்கள்?
எங்களோட பாகமது, எங்களோட பாகமது அமிர்தம் எங்கே இருக்குதடா?